வஞ்சியே உன் மனம் என்னிடம் ஏன் வந்தது, வந்ததால் இத்தனை.
யார் இந்த பாடகர்? இத்தனை அழகான குரலால் தன்னுடைய வேலையை செய்து கொண்டே பாடல் பாடிக்கொண்டிருக்கும் இந்த இளைஞன் யார்?
சொல்வதால் என் மனம்.
வணக்கம் ஆர்ஜே புவனேஸ்வரா.
ஏ சிறகென விரித்தால் கூந்தல இங்கே, சூரிய நிலவாயானது அங்கே, என் மனம் இன்றி போனது எங்கே, மன்மதனே உன்றது எங்கே? கன்னத்தை தொட்டால் சந்தனம் கொட்டும், வெட்கத்தை தொட்டால் குங்குமம் கொட்டும், புன்னகை பட்டால் மல்லிகை மொட்டும், பார்த்தால் பருவம் மூச்சு மொட்டும், காலடி ஓசை கம்பனை கேட்டது அம்மம்மா. ஓ வித்தோசோவின் ஓவியம் ஒன்று, வித்தோவானின் சிம்பொனி ஒன்று பெண்ணாய் மாறியதே. அந்த புறத்து மகாராணி, ஓ ஓ, அந்த புறத்து மகாராணி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்ஜே புவனேஷ். ஒரு திறமையை வெளிக்கொண்டு வரதுல எனக்கு பெரும் சந்தோஷம் இருக்குது. அது திவினேஷாக இருக்கலாம், யோகஸ்ரீயாக இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. யாராக இருந்தாலும் ஒரு திறமை இருந்தால் அந்த திறமைக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அதான் என்னுடைய ஒரே குறிக்கோள் கூட வச்சுக்கலாம். ஸோ நான் சமீபத்தில் வலைதளத்தில் போய் கொண்டிருக்கும் போது ஒரு வீடியோ கண்படுத்தி, நான் நினைக்கிறேன் மார்ச் மாதம் 25ஆம் தேதி. அப்போ இந்த வீடியோ பார்த்ததும் காண கருங்குயில் இருந்த பாடல், இந்த பாட்டை கேட்ட உடனே எனக்கு ஏதோ ஒரு தோணுச்சு, இந்த பையனால் ஏதோ முடியும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அந்த பாடலை நீங்கள் கேட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும்.
கண்ணிலே நீர் வடிந்து கன்னத்தில் ஓடுது, கற்பனையாயிருந்தா எண்ணத்தில் ஓடுது. வஞ்சியே உன் மனம் என்னிடம் ஏன் வந்தது, வந்ததால் இத்தனை துன்பமும் ஆனது. வேதனை சோதனை யாரிடம் யார் சொல்வது, சொல்வதால் என் மனம் அம்பலம் ஆகுது. இருந்தால் நான் உன்னோடுதான், இல்லையே உடல் மண்ணோடுதான். சேரும் ஒரு காலம் ஒரு நாளில்.
ஸோ இவ்வளோ அற்புதமாக நான் பாடல் பாடுற திறமையை பார்த்த உடனே நம்ம நகர்ந்து போக முடியாதுல்ல. நம்ம திவினேஷுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறோமோ, யோகஸ்ரீக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறோமோ, யாராக இருந்தாலும் திறமைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம் இல்லையா? இப்போ கீழ்மட்டத்திலிருந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயர்ந்து வரவங்களுக்கு நம்ம கட்டாயம் சப்போர்ட் பண்ணி ஆகணும். ஸோ இந்த பையன்ட்ட ஏதோ திறமை இருக்குது அப்படின்றதுல எனக்கு உறுதியானது. நான் அப்போவே தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி பண்ணேன்.
அதுக்கப்புறம் அவர் நம்பர் அனுப்பியிருந்தார், ஃபோன் நம்பர் அனுப்பியிருந்தார். நான் பேசியிருந்தேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம் பேசுறதுல. அண்ணா நீங்கள் பேசுறது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். வேலை செஞ்சு கொண்டு தான் இருந்தார். அப்போது வேலை செஞ்சு கொண்டே பாடுறது, நம்ம இசை மீது ஆர்வம் இருக்குது, இசை மீது இருந்தால் இசை என்ன உயிர் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இசை படித்தது கிடையாது. உங்களுக்கு தெரியும் அவர் செய்கிற தொழில், அந்த அந்த தொழிலை செய்து கொண்டு இசை படிப்பதற்கான நேரமோ அல்லது அதற்கான வசதியோ இருக்காது என்பது உங்களுக்கு தெரியும். அது சாதாரண விஷயம். ஸோ இந்த மாதிரியான உண்மையுள்ள திறமைகள், கடவுளாக கொடுக்கப்பட்ட திறமைகள் மேலே எழும்ப வேண்டும். அதான் எங்களுடைய ஆசையாக இருக்குது. ஸோ இந்த பையனுக்கு நாம் ஒரு சப்போர்ட் பண்ண வேண்டும், அதான் என்னுடைய ஆசையாக இருக்குது. யாராக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஸோ நாம் சப்போர்ட் பண்ணி சின்ன ஒரு கை கொடுத்தாலே மேலே வந்துடுவாங்க இல்லையா? அப்போ ஸோ அடுத்த எபிசோடில் இந்த பையனை பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய பேர் இருந்தால் எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள். நான் அவங்களுக்கும் வீடியோ செஞ்சு போகிறேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா திறமைகளுக்கு நான் எப்போவுமே முன்னுதாரணமாக மற்றவர்களை எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். நானும் எடுத்துக்காட்டாக இருக்கணும் மற்ற திறமைகளை ஊக்குவிப்பதற்கு இல்லையா? நிச்சயமாக எந்த விதமான சுயநல நோக்கம் கிடையாதுங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னோட ஃப்ரெண்டு கிடையாது, ரிலேஷன்ஸ் கிடையாது. ஸோ பார்த்தேன், பிடிச்சது, பேசினேன், வீடியோ செஞ்சேன். நல்ல செய்திகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கிடைச்சி கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ வாழ்த்துக்கள் சொல்லணும். அவர் இன்னும் ஒரு பாடல் எனக்கு பாடி அனுப்பியிருந்தார், 2-3 பாடல் அனுப்பியிருந்தார். அதையும் கேட்கலாம்.
வணக்கம் ஆர்ஜே புவனேஷ் அண்ணா.
சிறுவாணி தண்ணியப்போ சிலு சிலுன்னு சிரிப்பிருக்கும், கடையாணி சக்கரம் போ கண்ணு ரெண்டும் சுத்தி வரும், மருதாணி சிவப்பாட்டம் மணிக்கண்ணன் மின்னி வரும், மகராசி அழகு எல்லாம் மலை காட்டு பாடி வரும். செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேல கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி, செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேல கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. ஒத்திகைக்கு போவம்மா ஒத்துமையாவம்மா, முத்திரைய போடம்மா முத்த வச்சு பாடம்மா, முத்தமெல்லாம் மூட்டை கட்டி வச்சா என்ன ஓரம்மா, செங்குருவி செங்குருவி காரமடை செங்குருவி, சேல கட்டி மாமனுக்கு.
இவர் பாடுறதுல சின்ன சின்ன பிழைகள் இருக்கலாம், ஓகே. பட் சங்கீதம் அடிப்படை ஞானமே இல்லாமல், சங்கீதமே தெரியாமல், சங்கீதம்னா என்னன்னே தெரியாமல் ரேடியோலையும் டிவிலையும் பார்த்த பாடல்களை காதில் உள்வாங்கி கொண்டு அதை மனதில் வச்சுக்கொண்டு வேலை செய்யும் போது களைப்பில்லாமல் இருக்கிறதுக்காக பாடுற பாடல்கள் தான் இது. இவர் பாடும்போது என்னோட பேசும்போது கொஞ்சம் குரல் நடுக்கமாயிட்டு, ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கும்னு சொன்னால் சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி. எஸ், டெஃபினெட்லி திறமை இருந்தால் கட்டாயம் சான்ஸ் கிடைக்கும். அதை நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் திறமை உங்களை தேடி கொண்டு வரும் இல்லையா? நீங்கள் யாராக விரும்புகிறீங்களோ அதன் மீது நீங்கள் பற்று வச்ச அந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த விஷயம் கை கொடுக்கும் என்றெல்லாம் மாற்று கருத்தை கிடையாது. ஸோ எனக்கு ஃபுல்லாக நம்பிக்கை இருக்குது, உங்களால் அடுத்த ஸ்டெப் போக முடியும்னு சொல்லி. வாழ்த்துக்கள். நிறைய திறமைசாலிகள் இருப்பீங்க இந்த மாதிரி. ஸோ எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு வீடியோ செஞ்சு போடுறேன். ரொம்ப சந்தோஷம். என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்வேன். நன்றி கண்ணா. அடுத்த லெவலுக்கு நீங்கள் வரணும். வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த இன்னும் ஸ்டெப்ஸ் போகணும். வாய்ப்பு கிடைக்குதோ இல்லையோ பாடுறதை விட்டுறாதீங்க. பாடுறது யாருக்காக இல்லாட்டியும் உங்களுக்காக பாடுங்க. அது திருப்தி. எல்லோருக்கும் இந்த குரல் வளம் கிடைக்காது. ஸோ அந்த குரல் வளம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது, ரொம்ப சந்தோஷம். அதை என்ஜாய் பண்ணுங்கள். உங்களை பக்கத்தில் இருக்க வேலை செய்கிறவங்களாம் கொடுத்து வச்சவங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. சந்தோஷம். பாட்டை விட்டுறாதீங்க, எப்பயாவது கை கொடுக்கும். ஸோ தயவு செஞ்சு பாட்டை விட்டுறாதீங்க. வாழ்த்துக்கள். நன்றி. நான் ஆர்ஜே புவனேஷ். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.